இன்றைக்கும் ஒரு குரூப் உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பான் கத்தர் கிருபை உள்ளவர் இறக்கம் உள்ளவர் அதெல்லாம் சும்மா அப்படிலாம் ஆண்டவர் செய்ய மாட்டார் ஆண்டவர் அப்படிப்பட்டவரெல்லாம் இல்லை சும்மா இறக்கத்தின் தேவன் அப்படின்பா கொரோனா வந்துச்சா இல்லையான்னு மட்டும் மனசில் வச்சுக்கொள்ளுங்க உலகம் முழுக்க வந்துச்சான்னு பார்த்துக்கோங்க பிரச்சனை வந்துச்சான்னு பார்த்துக்கோங்க அந்த தேவன் இறக்கத்தின் தேவன் தான் இன்னொரு பக்கம் அவர் நீதி உள்ள நியாயாதிபதி இன்றைக்கி ஒருத்தர் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா நினைவைக்கு இறங்கின தேவன் உனக்கும் இறங்குவார் நான் நூறு சதவீதம் அந்த வசனத்தை ஒத்துப்பேன் நான் எதிர்க்கவே மாட்டேன் எந்த வசந்தையும் நான் என்ன செய்யலை எதிர்க்கல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிறேன் எங்க நினிவே ஜனங்க மாதிரி ஜோம் பண்ணுங்க பார்ப்போம் தேவன் நினைவு இறங்குன மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணுவார் இறங்குவார் நீங்க நினிவே மாதிரி ஜோம் பண்ணுங்க ஜோம் பண்ணுங்க இறங்குவாரு அவர் வசனம் தெளிவா சொல்லுது யோனா புஸ்தகத்துல அவர் அவர்கள் செய்ததை கண்டு நாற்பது நாள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் ராஜால இருந்து நாய்க்குட்டி வரைக்கும் இருந்திருக்கிறான் ரட்டுடுத்தி சாம்பல் உக்காந்துருக்கான் எங்க நீங்க இருங்க வரும்போதே பையில் பையில பிஸ்கட் பேக்கெட்டோட வரியா உபவாச ஜபத்துக்கு எல்லாம் கைகளை ஜோ போட்டுக்குது என்னன்னு கேட்டால் உங்களுக்கு நீங்களே சால்ஜா சுகரு கை ஆடுது பன்னெண்டு மணிக்கு மேல கை நிற்காது எனக்கு சுகர் பாருங்க தேவைன்னு அறிவுரு நம்ம கஷ்டங்களும் அண்டோருக்கு தெரியாது அப்புறம் நினைவேக்க மாதிரி எப்படி இறங்குவாரு என்ன கொடுமை தெரியுமா பாவம் அந்த ரொம்ப பாவம் உபாச ஜபத்தை கூப்பிடும்போது அவங்க கீழேயே போடுறாங்க உபாச ஜபத்தின் முடிவில் உணவு வழங்கப்படும் உங்களை உபாச ஜபம் வர வைக்கிறதுக்கே சாப்பாடு போடுறோன்னு சொல்லி கூப்பிட வேண்டியிருக்கு எவ்வளோ கொடுமையான காலம் பாருங்க மோசையா திடீர்னு ஆண்டவர் கூப்பிடுறாரு இரவும் பகலும் நாற்பது நாள் மேலே வான் அவங்க டே அவன்கிட்ட எவ்வளோ நாள்னு சொல்லலை மேலே வான்ட்டார் அவன் போயிட்டான் நாற்பது நாள் மேலே இருக்கான் இப்போ நீங்கள் மேலே வான்னு சொல்லி பாருங்க மோசையை அவர் போகும்போதே ஒரு பெரிய பேக் மாட்டிக்கிட்டு தான் போறாரு ஃப்ளாஸ்கில் தண்ணி அப்புறம் ஓஆர்எஸ்எல்லு அப்புறமா கொஞ்சம் ரெண்டு ஆப்பிள் ரெண்டு வாழைப்பழம் கேட்டால் சொல்கிறது உபவாசத்தில் நான் அரிசி பருப்பு சாப்பிட்றதில்ல ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் விதவிதமாக உபவாசம் வச்சுருக்கான் எப்படி தான் கண்டுபிடிச்சானே தெரில போங்க அவர் அன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாரு நான் ஜமனே நான் சாப்பிட்லன்ட்டார் சரி நான் கேட்டேன் ஏதாவது டீ கீ குடிக்கிறீங்களா நீங்கள் சாப்பிடாமல் இருக்கீங்களா நான் அந்த சுண்டல் மட்டும் வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன் நான் கேட்டேன் ஃபாஸ்டிங் ஆச்சு அண்ணே நான் அரிசிக்கு தானே ஃபாஸ்டிங் சுண்டலுக்கு கிடையாதுண்ணே சொன்னேன் நிஜமா நடந்த சம்பவம் இந்த மாதிரி டைப் டைப்பா பார்த்திருக்கீங்களா மூணு மணி நேரம் உபவாசம் ஜெபம் பத்து மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணிக்கு முடியும் மூணு மணி நேரம் உபவாசம் இது என்ன உபவாசம் வீட்டில சாப்பிட்டுட்டு வர்றது போய் சாப்பிடுறதுக்கு செஞ்சு வச்சுட்டு வந்தாச்சு நடுவுல மூணு மணி நேரம் என்ன இருக்கீங்க உபவாசம் இதுல வேற இவங்க தேசத்தின் எழுப்புதலுக்காக உங்களெல்லாம் ஆண்டவர் எப்படி பார்ப்பார்னு பாருங்க பரலோகத்துல எப்படி பார்ப்பார்னு பாருங்க அங்க வசனம் சொல்லுது பூமியின் ராஜாக்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுவார்கள் கர்த்தர் அவர்களை பார்த்து நகைப்பார் அவனையே பார்த்து நகைப்பார்னா நம்மளை பார்த்து என்ன பண்ணுவாரு அவனாவது சீரியஸா ஆலோசனை பண்றான் அவனை பார்த்தே சிரிக்கிறாரு நீங்க காமெடியா உபவாசம் பண்றீங்க உங்களை பார்த்து எப்படி பண்ணுவாரு அவரு தூதகண்ட சொல்லுவார் பாரு அந்த லூசுங்க பாருங்க அது சாப்பிட்டு தான் கிளம்புச்சே வரும்போதே காரில் பிஸ்கெட் பாக்கெட்டை வச்சு தான் வந்திருக்கேன் கொஞ்சம் பேர் ஹேண்ட்பேக்கில் கொஞ்சம் ஜூஸ் ஊஸ்லாம் எடுத்து தான் வராங்க கேட்டால் ஃபாஸ்டிங் ப்ரேயர் அதனால் அந்த நினைவைக்கு இறங்கின ஜேவன் நமக்கு இறங்குவார்லாம் நீங்கள் பேசாதே உங்களால் முடியாது நோ நோ சான்ஸ் யாராவது ஒன்று ரெண்டு பேர் இருப்பியே உங்கள் வீட்டில் இருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த கும்பலாக கூடி இருந்தீங்கன்னா கெடுத்துவிடுவான் நான் இப்பவும் சொல்கிறேன் உபாச ஜம இங்கே நடக்குதுன்னா அங்கே பிரியாணி போட்டு சமைச்சா தான் இவனுக்கு உபாசமே வருது சோத்திரமாண்டு வரேன் பிரைஸ் சொல்லுவார் அவன் உபாசம் எப்படி இருக்கான் பெருமூச்சோடு நம்ம நினைச்சிக்கிட்டோம் தேசத்தின் கொடுமையை கண்டு அவன் பெருமூச்சு விடுறான் இல்ல அவன் பிரியாணி எழுதுறான் கவனிச்சு கொள்ளுங்க வருகிற காலம் கொடிதாக இருக்கிறது அதனால நீங்களும் உடனே அதை சேர்த்து வைக்கணும் இதை சேர்த்து வைக்கணும் அவசியம் இல்லை ஒன்று கர்த்தர் நீங்க இருக்கிற இடத்துக்கு காக்காவை கொடுத்து அப்பமும் இறைச்சியும் அனுப்புவார் இல்லையா மாவும் எண்ணையும் இருக்கிற இடத்துக்கு உங்களை அனுப்புவார் நீங்க இருக்கிற இடத்துக்கு காக்கா வரும் இல்ல உணவு இருக்கிறதுக்கு உங்களை அனுப்புவாரு இல்ல காக்காவும் வராது உணவும் கிடைக்காது நான் வனாந்தரத்தில் சூரசெடிக்கு கீழே இருக்கிறேன்னு சொன்னா பரலோகத்திலிருந்து உணவை கொடுத்து தூதனை அனுப்ப கர்த்தார் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார் அவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாளும் வைக்கப்பட்டு போனதே கிடையாது இந்த மூன்றாவது முத்திரையின் காலம் உச்சநிலையை அடையும் அடுத்து மிகப்பெரியதான பஞ்சங்கள் பூமி அனைத்தும் வரும் இதை ஒட்டி மூன்றாம் உலக யுத்தம் வரும் இதை பத்தி நம்ம கத்திரி சித்தமானால் நாளை தினத்துல பார்க்க போகிறோம் ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் நாம் முத்திரைகளின் காலத்தில் பாதியை கடந்துகிட்டு இருக்கிறோம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இவைகளுக்கு நடுவில் தான் கத்தர் உங்களை பறந்து காக்கிற பட்சியை போல நம்மளை பாதுகாத்துருக்காரு இது வரைக்கும் இது வரைக்கும் பாதுகா கொரோனால எஸ்கேப் ஆகி வந்துட்டு வந்தானே எப்படியே கத்தர் காப்பாத்திட்டார் சிலது உள்ளே போயிட்டு வந்துருச்சு இல்ல நாம கொஞ்சம் உள்ள போகாதவங்களும் இருக்காங்க அந்த உள்ளே போயிட்டு வந்ததுக்கும் காரணமா இருக்கும் வெளியே இருக்கும் போது சொன்னதை கேட்காத அது நல்லபடியாக சொல்லி கேட்காது ஐசியூல போட்டு மேலே வெண்டிலேட்டரை வச்சா தான் கேட்கணும் ஒரு குரூப் இருக்கு சிலர்லாம் பார்த்துருக்கீங்களா நல்லா சொன்னால் கேட்க மாட்டான் அதெல்லாம் முடியாதுமா ஒரு டேர்னிங்ல வண்டி கவுந்து கை உடஞ்ச பிறகு ஹாஸ்பிட்டல்ல வச்சுதான் கேட்பான் ஆண்டு எனக்கு அப்பவே சொன்னாரு நான் கேட்கலாம் கேட்டுக்கணும் அப்படி ஒரு குரூப் இருக்குல்ல அவங்களுக்கு தான் அந்த ஐசியூ யூ கூட்டு போய் கூப்பிட்டு வந்தார் வெளியே நல்லா கேட்டவனா கத்தர் பத்திரமா பாதுகாத்துட்டாரு ஒரு சில பரிசுத்த அதுக்கு நடுவில் எடுத்துக்கிட்டாரு நாம கத்தரோட திட்டத்தை குறையாக சொல்றதுக்கு இல்லை ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் அவைகளுக்கு தப்பி நாம் இன்னைக்கு மனுஷகுமாரனுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறோம் இந்த தேவன் அடுத்து வரக்கூடிய பஞ்சங்களிலும் நம்மை பாதுகாக்க வல்லமை உள்ளவர் இது எல்லாம் அடையாளத்துக்காக சொல்லப்படுகிறதே ஒளிய நமக்கு பாதையாக சொல்லப்படவில்லை இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது அந்த வசந்த வாசிங்க முடிக்கலாம் இருபத்தி ஒன்னு இருபத்தி எட்டு வாசிங் இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு ஆனா அவங்க ஒரு வரைக்கும் நீங்க பொறுமையா காத்திருக்க தான் வேணும் எற்கால லேட்டா தான் துணிக்கும் வேற வழி இல்ல கே நம்ம யூடியூப்ல கேட்டு இருக்காங்களா அவங்களுக்கு அது கேட்கணும் இப்ப நீங்க மட்டும் கேட்கறதா இருந்தா நம்மளே இருக்கலாம் அவங்க மத்தியாவே ரொம்ப நேரம் தேடுனாங்க பார்த்தீங்களா அவாசிங்கமா நீங்க இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமா இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்று இவைகள் தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் அப்ப இதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு நம்முடைய மீட்பு எவ்வளவு தூரத்துல இருக்கு சமீபமா இருக்கு எங்கேயோ ஒரு பக்கத்துல தான் இருக்கு லாஸ்ட் எழுப்பதுக்கு இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு மார்த்தாள் பாய் மரியாதை சொல்றாங்க இயேசு வந்துட்டாரு உனக்கு ரகசியமா அழைக்கிறார் என்று சொல்லி ரகசியமாய் அவரை அழைத்து இந்த விஷயத்தை சொன்னால்னு வசனம் சொல்லுது லாசுருவை மீட்கக்கூடிய இடம் பக்கத்துல வந்துருச்சு அவனை மீட்க வேண்டிய இடம் அருகாமையில இயேசு வந்துட்டாரு ஆனால் எதுக்காக காத்து கொண்டிருக்கிறாரா மரியாள் வர வேண்டும் என்று கொண்டிருக்கிறார் மரியாள் மட்டும் இல்ல பின்னாடி ஒரு கூட்டம் ஓடி வரும் இவங்க அத்தனை பேரும் வந்த உயிரோடு கூட எழுப்ப முடியும் அவன் உயிரோடு கூட இத்தனை பேரும் அவரை விசுவாசிக்க முடியும் அந்த காரியம் நடக்கிறதுக்கு தான் கர்த்தர் வெயிட் பண்றாரு இப்பவும் கர்த்தர் மீட்பு ரொம்ப தூரத்துல இல்ல நம்ம மீட்கிற மீட்பு ரொம்ப சமீபத்துல இருக்கு கர்த்தர் ஒரு சில காரியங்களுக்காக தாமதிக்கிறார் தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமா இல்லாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டிய ஒரு கூட்டம் வரணுன்றதுக்காக கர்த்தர் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு கொரோனாவில் ஒரு கூட்டம் ஆண்ட ஒரு பக்கம் திரும்பி இருக்கு நல்ல வசனத்து பக்கம் திரும்பிட்டாங்க அடுத்து வரக்கூடியதும் திரும்புவாங்க இன்னொரு யுத்தம் இருக்குது மூன்றாம் உலக யுத்தம் அதுலேயும் திரும்புவாங்க எல்லாம் அப்படி ஒன்றா சேரும்போது கர்த்தருடைய வருகையும் சம்பவிக்கும் அலையலுயா நம்முடைய வேலை இதெல்லாம் நடக்குது நான் ஆயத்தப்படணுங்கிறது மட்டும்தான் இதை எதையுமே நிறுத்த முடியாது உங்களால அந்த கொள்ளை நோயை நிறுத்த முடியாது பஞ்சத்தை நிறுத்த முடியாது யுத்தத்தை நிறுத்த முடியாது எதுவும் நிறுத்த முடியாது ஒண்ணு மட்டும் செய்யலாம் இவைகளை தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க முடியும் அதுக்கு ஆயத்தப்படுகிற வேலையை நம்ம செய்யணும் நான் நேற்று சொன்னது திருப்பி சொல்றேன் ஏசு கிருஷ்ணன் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நீங்கள் பெற்றிருக்கணும் பாவம் மன்னிக்கப்பட்டதுங்கிற நிச்சயம் நமக்கு இருக்கணும் ரெண்டாவது பிதா குமாரன் பர்சுத்தாவி நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானசானம் எடுத்திருக்கணும் மூன்றாவது எபேசியர் நாலு முப்பது சொல்லுது மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரையான பர்சுத்தாவியை பெற்றிருக்கணும் இது பேசிக் மூணும் நாலாவது அப்போ சிறபடிகள் ரெண்டு நாற்பது சொல்லுது மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து கொள்ளுங்கள் உலகத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்கணும் வேறுபாடுள்ள வாழ்க்கை இருக்கணும் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாதுன்னு ரோமர் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு சொல்லுது இன்னைக்கு உலகத்துக்கு ஒருத்தேஷ வேஷத்தை சபை தரிக்க ஆரம்பிச்சிருச்சு அவங்க என்ன பண்றாங்களோ எல்லாம் சபைக்குள்ள இருக்குது அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது மியூசிக் போடும்போது நல்லா பாட்டு பாரு அந்நிய பாஷை பேசுறியா திருப்பி வெளியே போனால் அவனுக்கு நமக்கு ஒன்னும் பெரிய வித்தியாசம்லாம் ஒண்ணும் இல்லை சபைக்குள்ள நடிக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை திருப்பியும் சொல்றேன் கர்த்தருக்கு முன்பாக நடிக்கவே முடியாது சகலம் அவருக்கு முன்பாக நிர்வாகமாக இருக்கிறது ஸோ வேறுபாடு உள்ள வாழ்க்கை ரொம்ப அவசியம் உலகம் வேறு சபை வேறு அஞ்சாவது சுவிசேஷ அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை நீங்க பரவவுக்கு போகும்போது இங்கேருந்து கொண்டு போக போறது எதை கொண்டு போக போறீங்க ஆத்மாக்களை மட்டும் கொண்டு போவீங்க இந்த பூமியிலருந்து வேற எதுவும் வராது அதெல்லாம் இங்கே அனுபவிக்க ஆண்டவர் கொடுத்தாரு அனுபவிச்சு கொள்ளுங்க ஆனால் அவைகளை கொண்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மாதாயம் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மாதாயம் பண்ணுங்க உங்கள் கூட வரப்போகிறது சொத்து அதுதான் ஆறாவது கடைசியாக இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும் ஒவ்வொரு வருஷமும் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்க மாட்டாங்க சபையே எழும்பணும் அப்படி ஒரு சபை மட்டும் நூற்றி இருபது பேர் உள்ள சபை மட்டும் எழுப்புதல்ல எழும்பிடுச்சுன்னா எப்பேற்பட்ட நேபுகா நேச்சாரையும் முகம் குக்கர வைக்க கர்த்தரால் முடியும் எப்பேற்பட்ட ராஜ்யங்களையும் தலைகளாய் மாத்துக்கிறவர்கள் இங்கே வந்து விட்டார்கள் உலகம் சொல்லலாம் ஒரு நூற்றி இருபது பேர் அப்படி எழும்பணும் அந்த வருகைக்கு ஆயத்தப்படணும் கடைசியாய் ஏழாவது முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான் இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நிற்கணும் அடைந்த ரட்சிப்பு எடுத்த ஞானசானம் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் வாழ்கிற வேறுபாடு உள்ள வாழ்க்கை சொல்ற சுவிசேஷம் விசுவாசிக்கிற வருகை இந்த ஆறையும் இயேசு வர்ற வரைக்கும் நீங்கள் செஞ்சீங்கன்னா கர்த்தருடைய வருகையில பிரவேசிப்பது எளித்து லூயா நாம் ஜபிக்க போகிறோமே